அப்பாடா
என்னடா இது?
இவ அக்கால போட்டுக்கிட்டு, இவ பாபால போட்டுக்கிட்டு, இவளோ போட்டுக்கிட்டு, அவனோ போட்டுக்கிட்டு.
யாரு பாப்பா?
அந்த பீச்சில் பியோனர் போட்டு அடிக்கிறா. நீ பாட்ட பாடுற.
நீ பாட்டு
அட்டங்கோம்மா. ஏய்,
யாரு பீச்சனுவன்? யாரு? யாரோ?
பாட்டு தம்பி,
அப்படியே துண்ணா கூட, அப்படியே துண்ணா கூட வெளியே சொல்லலாமா?
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா கடவுள் செய்த ஆடு முன்னால.
என்ன சொல்லி குற்றமில்லை, ஆள செய்த கொல்லமாடா, கடவுள் செய்த
குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா கடவுள் செய்த குற்றமடா.
என்னடாங்க?
அடே
தம்பியா
எங்கடாக மந்திரி? மந்திரி
போடா முந்திரி.
டேய் டாபரே,
ஆள் எனக்கு
வரையா உதவங்க பாருடா, வரையா உதவங்க பாரியா.
ஏய் அர்ஜென்ட்ரா
அன்றாத்துக்கு ஆள் இல்ல.
வாடா,
உன் மாதிரி மாமரி யாரு வேண்டது?
அது வேணாம் வா.
மாதிரி கால்
என்னடா சத்தம்? என்ன சத்தம்?
வணக்கம் மகாராஜா, உங்களுக்கு நான் ஒரு வேலை, நீ ஒரு வேலை.
நான் தம்பி, இந்த எண்ணாம்பட்டு கிராமத்துல
ஆ ஆ
என்ன போறது?
காலையில இருந்து நீ என்ன பண்ண?
ஓ பீ சாப்பிட்டேன்.
அதே சாப்பிடு.
டீ சாப்பிடு
ஒத்துக்கிச்சா?
இந்த ஊர்ல இருக்கிற ஒரு தெரு விடாம எந்த தெருவுல எங்க சரக்கு விற்கும்?
ஆமா,
ஏறி சத்து கொஞ்சம் எந்த தெருவுல எங்க சரக்கு விற்கும்?
மகாராஜா, அதை சாப்பிட்டா எப்பேற்பட்ட நோய் கட்டுப்பிடியாது தெரியுமா?
என்ன நோய்?
ஒமோகரம் ஒமோகரம் நோய்ங்க.
கட்டியும் கோட்டு இதே வேலையா இருந்துக்கிற மகனே.
யார் நான் கோட்டை குடிக்கிறாளா?
டேய்
என் கோட்டை எடுத்து பிடிச்சி பிடி தேவடியா பையா?
டேய் டேய் டேய், யாரா?
தம்பி,
மாரியாத்தா தாயே, தேவடியா பையா போய் சாவடிப்பியோ?
ஏய், ஒரு மனதை உறங்க வச்சார், இரு மனதை தவிக்க விட்டார். ஒரு மனதை உறங்க வச்சார், இரு மனதை தவிக்க விட்டார்.
அம்மா மாரியாத்தா கூதி வச்சா
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
மாரியாத்தா குதிரை வைக்கோ.
என்ன கூட்டம்? யார் என்ன கூட்டம்?
கேளுங்க, என்னோட பண்ணி போன கிழவு பிச்சை எடுத்து போன ரூபா காசு வரும் மகாராஜா.
நீ ஒனே அவனை அடிச்சு பாரு. நீ ஒனே அவனை அடிச்சு பாரு.
டேய்,
நீ ஒனே அவனை அடிச்சு பாரு.
டேய்
அவன் கூட இவன் கூட்டாளி போட்டுக்கிட்டு ஒரு ஊட்ட விட்டுல ஆட்டக்காரனுக்கு பூரா கெட்ட பேர் வைக்காத போய் ஊடு ஊடா பூந்து எங்க சரக்கு கிடைக்கும், எங்க சரக்கு கிடைக்கும்?
ஆமா
நீங்க டிஃபன் கூட சாப்பிட, நான் திரும்ப வீட்டுக்கு போய் வரேன், எங்க டிஃபன் கிடைக்கும், எங்க
அது அவனுக்கு கேளு மகாராஜா. நான்
கரிக்காது.
சரக்கு கிடைக்கும்?
டேய் மஞ்ச மலையால போன வந்தா, மஞ்ச மலையால போன வந்த, மலையால வித்தகளை கண்டா வந்தா, மலையால வித்தகளை கண்டா வந்தா.
மகாராஜா என்னடா என்னடா?
டேய் ஏண்டா நானும் மஞ்ச மலையாசம், மஞ்ச மலையாளம், மஞ்ச மலையாளம் போய் மலையாளம் வித்தனை கற்று வந்திருக்கேன்.
போய்க்கிறியா? அப்படியா?
இந்த தேவடியா பையன் என்ன போட்டு அடிக்கிறான். அவன்கிட்ட போய் நான் சொல்றது சொல்லு.
மகாராஜா ஒரு சமா நான் சொல்லு, நீ காது கேட்க சொல்லு.
வா, நான் சொல்ல சொல்லு. இந்த வானத்தை வில்ல வளைப்பேன். டேய், இந்த வண்ணத்தை வில்ல வளைப்பேன்டா, வளைப்பேன்டா. வானத்தை வில்ல வளைப்பேன்டா, வளைப்பேன்டா.
இந்த வானத்தை வில்ல வலிப்பேன். இந்த மணலுக்கு பார்.
ஆமா.
இந்த பூமியாகப்பட்டது மணல் இருக்கு பார். அந்த மணலை கயிறா திருப்பேன்.
நீங்கள் அப்படின்னு சொல்லவா?
ஆமா. 60 வயசு கேள்விக்கு புள்ள கொடுப்பேன்.
பெரிய மந்திரவாதி தம்பி.
பெரிய மந்திரவாதி. போய் நான் சொல்ல சொல்லிட்டு போ.
மகாராஜா.
என்னடா வார்த்தை?
கொஞ்சமா சரி கேளுங்க, அப்புறம் அடிங்க. நான் தப்புன்னு தான் கேளுங்க.
வக்கால ஓடி சினிமா பாட்டா பாடுற.
அதிகாமல் மந்திரியாச்சே. இல்ல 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 மகாராஜா, இல்ல கேளு கேளு மகாராஜா பேச்சு.
ஆய் தூக்கு கைய. ஏய், 1500 ரூபாய் சம்பளம் வாங்குற வக்கால ஓடி ஒரு அடி வாங்க மாட்டேன். 3 நோட்டு புக்க கூடாது. என்ன வாஜறது கம்மியாகுது, என்ன வாஜறது கம்மியாகுது.
அது மட்டும் கிடையாது மார்கண்டையா, அது மட்டும் கிடையாது, வரும்போதே ரெண்டு மூட்டை மிளகா எடுத்துட்டு வந்துடுறான்.
என்ன? ஓஹோ, ஊரு உள்ள மிளகா வியாபாரம் ஆகுது. ராத்திரி தலை அடிக்கிற வேலை. ஒரே கட்டி ஆட்டக்காரன் பேரே வக்கால வாங்கி கத்துக்கிறீங்க நீங்க.
நாமேதான்
அவங்க கூட சேர்ந்து சரக்கு சரக்கு.
ஏய் கறிக்காது
எங்க மந்திரவாதி?
அங்கதான் அவன் என்னன்றான் மகாராஜா, நீ அடிச்சுட்டு போத வார்த்தை வாங்கு. அவன் என்னன்றான், போய் மகாராஜாட்ட போய் சொல்றான்றான், வானத்தை வில்ல வளைப்பேன்,
என்னவா வானத்தை வில்ல வளைப்ப,
அதாவது ஆற்று மலை எடுத்து கவுரா திருப்பேன்றான்.
ஆற்று மணலை எடுத்து கயிறாக திருப்ப.
கயிறாக திருப்பேன் அவன் விடுறான் மகாராஜா, காப்பாத்த.
ஓஹோ, அப்படி அவன் சொன்ன பிறகு செய்து விட்டால் நான் அவனுக்கு அடிமை.
அப்படின்றான்.
அப்படி இல்லைன்னா வக்கால போய்.
ஆமா,
கண்ணா, இந்த ஆடி மாசம் பண்ணி குத்துவாங்க பாரு.
என்ன மாட்டி விட்டாடா.
பாரு கத்து பாரு.
நான் என்ன சரியாகி பண்ணியா?
டேய்
போட சூத்து.
ஏய், கேமரா
ஏய் ஓத்தா உக்கார்றா உக்கார்றா.
உட்கார்ந்தாதான் கயிறு திருப்ப.
ஏய் ஓத்தா உக்கார தேவடியா பையா. ஏய் அம்மா ஏந்திரா.
மகாராஜா, நின்னு வீர எட்டாத, கீழே உக்காந்துதான் எட்டும்.
ஓ, என்ன குஞ்சு சாப்பிடுறாளா?
ஓ
குஞ்சு சாப்பிடுறாளா?
ஏய் யாரவா? ஏய் ஓத்தா உக்கார்றா உக்கார். ஏய் உக்கார்றா உக்கார். ஏய் ஏந்திரா. ஏய் மொத்த கை கட்டு, வாய் மூடு, சூத்த.
ஏன் கை கட்டு கருப்பு ஏத்த? டேய், உன் தாய் மூடு தேட பையா. உன்னை கழிக்கிறேன்னு சொன்னான். தாய் மூடு.
ஒரு வேலையை தானே செய்ய முடியும்.
ஓ, குடிக்கிறது மட்டும் பாட்டி போய் எக்ஸ்ட்ரா கேக்குறல.
ஓஹோ, ஏண்டா உன் உடம்புக்கு கட்டிக்கு போதும். ஆப்பு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மேல சேர்த்து எறும்பு கட்சி மாதிரி.
ஓ
ஏய் ஏய் மாமா உட்கார்றா.
டேய்,
ஆழத்தை வில்ல வளர்ப்பேன் நீ கேட்டு.
ஏய், இரா இரா இரா, வா. இப்ப நான் என்ன செய்ய?
ஆழத்தை வில்ல வளர்ப்பேன் மணலை கவுரா திருப்பேன்.
இங்க பாரு, முதல்ல கால்.
உன்னுடைய காலில் விழுந்தாதான் அந்த மந்திரமாக பழிக்கும்.
ஆமா ஆமா.
வலிக்கும். ஆமா
ஏங்க மந்திரத்தை உங்களுக்கு கத்து கொடுக்க போறாராம்.
மகன கயிறு ஓஹோ,
ஏய், மந்திரம் மந்திரம் மந்திரம்டா.
அதனால கத்து கொடுக்கணும், குரு காலில் உயணும்.
கால்
கயிறு வரலன்னு வச்சுக்க, உன் உடம்புல உயிர் இருக்காது.
கவுரு வரலனா, ஏ கவுரு வரலனா, கவுரு வரலனா நீங்க தூக்கி போட்டு கூட இங்கே சாவடிங்க.
இந்த எல்றால் மட்டும் தெரியாத உனக்கு பலி. ஓஹோ,
கயிறு வரல போடா என் மயிறு.
காலில் விழணுமா?
உடா தேவடா பையா.
நல்லா யோசிச்சுக்க.
டேய், ஒத்த உடா உடா.
என்னடா திருப்பி இன்னும் குசு ஒரு நாள் பாய் மரியாதை செஞ்சுக்கிறாடா ஒரு மகாராஜா.
என்ன பையன் கால காப்பிமா?
ஏய், ஒத்த எந்த பக்கம் வந்துடா?
ஓஹோ, உன்னுடைய முன்புறமாக சபா சபா.
ஆமா,
நீ என்ன சொல்லி வந்துக்கிறையா?
என்னடா?
போய் முன்ன காலில் உயிரா பின்னால பின்னால வந்து கொஞ்சம்.
முன்னாடி முன்னாடி சூத்திர வந்து வீரா. ஏய், இப்ப மணல கையில தேய்க்கணும்.
ஆமா, மணல கயிறா திரிச்சா நான் உனக்கு அடிமை.
ஆமா தானே? ஆ, சரி, கை கட்டு, கை கட்டுறா. ஏய், அப்படியே கண்ணு மூடு, கண்ணு மூடுறா.
நானா?
ஏய் ஏய், சேர்த்து முடிய.
இதான் திருப்பி சிறு பையா. டேய், என்ன கேட்டு வாங்கி வக்கால போயிட்டு.
டேய், இப்ப என் கையில் எதுவுமே இல்லை. இப்ப மணல கையில திரிக்க போறேன். அம்மா கங்கா பவானி தாய நீ பாபா, கங்கா பவானி தாய நீ பாபா. இந்த சந்திரத்திற்கு அம்மா கங்கம்மா தாயே,
தாயே, நான் திருக்க போறேன்.
இப்ப நான் திருக்க போறேன்.
திருக்காலூருக்கு போறேன்.
பெரிய மந்திரவாதி போல தெரிஞ்சுடா போ.
டேய் கை திரிக்கணுமா?
அப்படியே சுவாமி.
திரிக்கணுமா? பாருடா
அண்ணா, நம்ம மந்திரத்தை கிண்டல் பண்றோம்.
என் மகனை சூத்திர பீ வர வச்சிடுறீங்க.
வேற எங்கடா வரும் ஐயா?
டேய் அந்த மண்ணில இப்படி காட்டு.
அம்மா காளி தாயே,
அம்மா ஏ காளி ஒத்தா தாயே.
ஏய் காளியாத்தா தாயே,
ஏய் அம்மா கன்னி முல்ல கணபதியா ஓடி பாபா. கன்னி முல்ல கணபதியா ஓடி பாபா.
ஓய்.
என் மந்திரம் படிக்க மாட்டுது.
ஆ
எவனோ இந்த கூட்டத்துல குசு விட்டான். அது என்ன கொக்கால போய் தெரியல.
ஆ
ஒருத்தன் கோமணம் போடாத வந்துட்டான்.
ஆ யாருன்னு தெரியல.
டேய் இந்த பாருடா, இதா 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 இதா.
ஆ ஆ
எங்கடா போயிட்ட கட்டிக்கார பையன்?
ஆ மகாராஜா ஆ
பையன் ரொம்ப திறமையான பையன். சொன்ன மாதிரியே மணலை கயிறா திரிச்சுட்டான்.
திட்டான். ஆ பார்த்தேன்.
ஓ மகாராஜா,
அவன் திரிக்கும் போது நான் சரியா பார்க்கல.
மகாராஜா,
ஐயோ
அதனால என் கையாலே புடி மண்ணு வாரி கொடுக்க போறேன்.
ஆ ஆ குடு.
அதை திரிச்சுட்டான்னா அவனுக்கு நான் அடிமை.
ஆ ஆ
மந்திரி மந்திரி,
நான் என்ன செய்ய என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? ஐயோ என் மந்திரம் ஒரு மாசத்துக்கு ஒரு வாரத்தால படிக்கும்.
இப்ப படிக்காதா?
இரு போன் வருது கேட்டு இரு.
மகாராஜா,
ஹலோ
ஆ சொல்லுங்க.
ஹலோ
ஆ
பாபா, நான் வயசுக்கு வந்துட்டியா? அடிங்க அம்மா வெள்ளாரு போய் யாரு கேட்டு வயசுக்கு வந்த? எவ்வளவு கேட்டு வயசுக்கு வந்த? அடிங்க அம்மா நீ வாயாளுக்கு வந்த.
தாண்டா குச்ச தம்பி ஒன்னே கேட்டாலும் வர முடியும்.
ஏண்டா என் வீட்டுல ஒரு பூண்டு எண்ணெய் கேட்டு வரும், ஒரு தக்காளி எண்ணெய் கேட்டு வரும், எல்லாம் எண்ணெய் கேட்டு வரும்போது வயசுக்கு மட்டும் எவ்வளவு கேட்டு வந்த?
ஆ
அடிங்க அம்மான.
அதெல்லாம் ஒன்று கேட்டாலும் வரும். சாண்டா குச்சோன்னே.
ஏய் என்ன செய்ய போறானோ அவன், என்ன செய்ய போறான்? என் மயிரை புடுங்க போறானோ?
டேய், டேய், ஓய், இத கயிறா திரிச்சுட்டேன்னா உனக்கு நான் அடிமை. இந்த 50 ரூபாய் உனக்கு அன்பளிப்பு.
ஐயா, இது நான் குடிக்கல, அந்த மந்திரம் வராது.
மகாராஜா
எங்க வராது மந்திரம்?
ரெண்டு வாட்டி குடிச்சு சொல்லிட்டேன்.
மகாராஜா, எங்க குருவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தரம் மந்திரம் பலிக்கும்.
அதுக்கப்புறம்
ஐயோ
அதுக்கப்புறம் சாமி மலை ஏறிடுச்சு.
ஏய் ஐயா, கன்னி முல்ல கணபதியா ஓடி வாமா.
எங்க மந்திரம்?
ஐயோ
எங்க
பொர்றா பொர்றா, டேய் டேய் கொஞ்சம் பொர்றா பொர்றா, நீ டைமுக்கு பொர்றா பொர்றா,
ஏன்டா அவசரப்படுற?
என்ன?
டேய் டேய் இருறா பொர்றா பொர்றா பொர்றா.
ஏன்டா அவசரப்படுற?
மகராஜா இது மாதிரி வாயில் வைக்க மாட்டாரா? பொர்றா.
ஓஹோ, இம்மா நேரம் நான் உன் குஞ்சதான் சப்பியிருந்தனா? மகாராஜா வாய் வைக்க மாட்டாரு, வராத கொஞ்சம் பொறு. இதெல்லாம் உங்க கேட்டுக்கிறான் பாரு.
மச்சான் உன்னை அடிக்க மாட்டான்.
போடு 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 போடா. தீர்த்து போட்டு அடிக்கிறோம்.
போட்டு போட்டு பாடுறான், தேட பாட்டு பாடுறான்பா.
தம்பி, இந்த சபை எப்பேற்பட்ட சபை?
ஓ ஓ,
எப்பேற்பட்ட சபை?
நீ சப்பந்திர என்னைக்கு பார்த்த?
யாரா மந்திரி கைத்திலே புடிச்சிருவாங்க கோழி கைத்தில.
ஓ, நீ கைத்துல பிடிச்சா சுத்துல பிடிப்பு.
மாதா பிதா குரு தெய்வம். இப்பேற்பட்ட சபைக்கு இந்த சிறுவன் ஒரு கோடி வணங்குறாப்பியா.
நல்லா மௌனு
வடப்பே
என்னடா?
குடுக்கறத கொடுத்தா என்ன பழமொழி?
ஓ, கொடுத்தா என்ன புளிக்க மாட்டு போச்சு.
குடுக்கறத கொடுத்தா என்னடா?
அது எனக்கு தெரியாது. நீனே குடுக்க குடுக்க கொடுத்தாதான் படியும், அடியாத மாதிரி படி.
குடுக்கறத கொடுத்தா கடன் வாங்கினவங்க கூட கடனை திரும்ப கொடுப்பான். 5 ராத்திரி அந்த ஊரோட தொடர்ந்து நாடகம்.
நைட்டு வந்து குண்டா சோறு துணி போட்டு
யாரா இந்த எல்றாம் மட்டும் இதோட அஞ்சாவது ராத்திரி எப்படி கத்துறானா எப்படி கத்துறது?
ஆ
மகனை கைத்திரா பிடிச்சிருவேன்.
நான் சூத்திரம்.
ஏய் பையா,
தம்பி, என்னுடைய விளக்கம் எப்படி தெரியுமா?
ஆ ஏண்டா இம்மா நேரமா இளவரச பிரகாசனா
என்னடா குடிச்சுக்கிற அதுக்குள்ள கட்டி சரக்கு ரெடி ஆயிடுச்சா?
இவ்வளவு நேரம் ஆடி மகாராஜா மயிர் புடிச்சு ஒரு மயிர் தான் பிடிக்கிறாரா?
யாரா யாரா? தம்பி, இப்பேற்பட்ட சபைக்கு மனம் மார்ந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
என்னுடைய விளக்கம் தம்பி, ஐயன் பிரம்ம தேவனுக்கும் தம்பி, எப்படி விளக்கம்?
ஆ ஆ ஓ என்னது?
ஐயன் பிரம்ம தேவனுக்கும் அன்னை திலோத்தமைக்கும் அரிசூதனாக உதித்தேன்.
தேவனுக்கும் ஓ திலோத்தமிக்கும் உதத்து எதிர்த்த பேரு.
எதிர்த்த பேரை சுறுசுறுப்பாக மதித்தேன்.
ஏய் மகாராஜா வந்து அவன் சொல்றாரு. ஆனா எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சொல்றாரு எனக்கு ஒன்றும் தெரியல. தொண்டை பண்ணி சூத்திர மாட்ட மாதிரி இருக்குது.
கம்மியா குடிச்சா உனக்கு நிதானம் தெரியும்.
ஏய் குடிக்க மாட்டேன், நீ கையை வைக்காத.
தம்பி, பிரம்மதேவனுக்கு 5 சிரம், 5 சிரம் கொண்டு பெற்ற அகமாப்பில் இருந்தான்.
ஆ ஐந்து சிரம். ஆ ஆ ஓஹோ.
அப்படி இருந்த பொழுது கைலாயத்தில் பற்றக்கூடிய 2011 எத்தனை மரத்த பரம கடவுள்கிறார் பாரு.
ஆ ஆ படுத்து ஆமா
பிரம்மதேவன் ஒரு சிரசை அறுத்தார்.
பாரா பிரம்ம தேவன் சிரசையாத்தார்.
ஆமாடா, ஒரு சிரசை அறுத்தார்.
ஆ
அகமாப்பு கொண்டு திமிரோடு இருக்கிறார் பிரம்மதேவா அப்படி என்று ஒரு சிரசை அறுத்தார்.
ஆ அருந்தர்.
அந்த சிரமாகப்பட்டது
ஆ
தேவலோகத்தில் அறுபட்ட சிரம் பூலோகத்தில் உள்ள ருத்ர தேசம் என்ற நாட்டில் வந்தது.
ஆ பாரா
ஆமாடா,
அந்த அறப்பட்ட சிரம் இங்க வந்து விழுந்தா.
ருத்ர தேசம், நான் ஆளக்கூடிய நாடு ருத்ர தேசத்தில் வந்து விழுந்தது.
ஆ ஆ ஓ ருத்ர தேசம்.
ஆமாடா, அப்படி விழுந்து விட்டு ரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் என்னுடைய வனத்தில் வந்து சுற்றி பார்ப்பது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ பாரா நடிகை மதர்கள்.
ஆமாண்டா.
ஆ ஆ
அப்படி சுற்றி பார்க்கும்போது இந்த அழகாக சிரமாகப்பட்டது இத்தனை ருத்ர தேசத்தில் வன பகுதியில் விழுந்து கிடக்கிறது என்று,
ஆ ஆ ஓஹோ, வனப்பகுதி ஆ
விழுந்து கிடக்கிறது என்று திலோத்தனை அம்மையாகப்பட்டது.
ஆ
அந்த சிரசை எடுத்து முதல் முத்தமிட்டது.
ஆ
முதல் முத்தத்தில் இந்த வல்லாள கண்டன் பிறந்த.
ஆ
ஆமாண்டா,
முதல் முத்தத்தில் இந்த வல்லாள கண்டன் பிறந்தாங்க.
இந்த வல்லாள கண்டன் அந்த சிரமாகப்படும் அழகை கண்டு இந்த சிரமே இவ்வளவு அழகாக இருக்கின்றது, இந்த உடம்பு எவர் உடையதாக இருக்கும் அப்படி என்று எண்ணி இரண்டாவது முத்தமிட்டது.
ஆ ஆமா, ரொம்ப ஆ ஆ
அப்படி இட்டவுடன் பிரம்மகண்டன், பூவாலக்கண்டன், பூவாலக்கண்டன், இருளக்கண்டன்,
ஆ பிரம்மகண்ட, ஆ வல்லாள கண்ட, பிரம்மகண்ட, பூபால கண்ட, பூலால பூபால கண்ட, ஆ
வல்லாளக்கண்டன், பிரம்மகண்டன், பூவாலக்கண்டன், பூவாலக்கண்டன், இருளக்கண்டன். நாங்க 5 பேர் தம்பி, அண்ணன் தம்பி.
ஓ அப்பா, 5 பேரா?
ஆமாண்டா, நாங்க 5 பேரு.
ஆ
ஒருத்த ஒரே தாங்க முடியல.
ஆமா,
தேவடா பையன் அடியா தாங்க முடியல. அந்த தேவடா பையன் எப்படி அடிப்பானோ?
நான் என்ன உலகம் புரிஞ்சா ஐயன் பிரம்ம தேவனுக்கும் திலோத்தமைக்கும் பிறந்தவர்கள் நாங்க 5 பேர்.
ஆ ஆ ஓ சின்ன, ஓ 5 பேர்.
பிறந்து இந்த ருத்ர தேசத்தை சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓ ஈரு பேனாக சிறு சிரிப்புடன்.
கழுத்திலே புடிச்சிருவோம் என் மவன.
ஆ ஆ மகாராஜா.
இந்த ருத்ர தேசத்தை இந்த வல்லாள கண்டன்
ஆ ஆ இருமகராஜா, ஏதோ குத்து. ஒரு நிமிஷம் இருமகராஜா,
என் மகனா. ஏய்
வேற குத்து மகாராஜா.
தம்பி, என்னுடைய விளக்கம் புரிஞ்சுதா?
ஆ வல்லாள கண்டன்.
என்ன?